ராமநாதபுரத்தில் கோலாகலமான குடியரசு தின விழா, ஆட்சியர் தேசிய கொடி ஏற்றி மரியாதை. வணக்கம். ராமநாதபுரம் மாவட்டத்தில் எழுபத்தேழாவது குடியரசு தின விழா மிகுந்த உற்சாகத்துடனும் தேசப்பற்றுடனும் கொண்டாடப்பட்டது. மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் ராமநாதபுரம் காவல்துறை ஆயுதப்படை மைதானத்தில் நடைபெற்ற இந்த விழாவில், மாவட்ட ஆட்சித்தலைவர் சிம்ரன்ஜீத் சிங் காலோன் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார். விழாவின் தொடக்கமாக மாவட்ட ஆட்சித்தலைவர் தேசிய கொடியினை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து காவல்துறையினரின் கம்பீரமான அணிவகுப்பு மரியாதையை அவர் ஏற்றுக்கொண்டார். தேச ஒற்றுமையை உலகிற்கு பறைசாற்றும் விதமாக சமாதான புறாக்களையும் வான் முட்ட பறக்கவிடப்பட்ட மூவர்ண பலூன்களையும் ஆட்சியர் அவர்கள் பறக்கவிட்டார். இது அங்கு கூடியிருந்த பொதுமக்களிடையே நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த விழாவில் மிக முக்கிய நிகழ்வாக நாட்டின் சுதந்திரத்திற்காக பாடுபட்ட தியாகிகளை போற்றும் வகையில் அவர்களின் வாரிசுதாரர்களுக்கு பொன்னாடை அணிவித்து மாவட்ட ஆட்சியர் கௌரவித்தார். தொடர்ந்து கடமை உணர்வுடன் சிறப்பாக பணியாற்றிய அரசு அலுவலர்களுக்கு அங்கீகாரம் வழங்கப்பட்டது. அந்த வகையில் எழுபத்தொன்பது காவல்துறை அலுவலர்கள் மற்றும் முன்னூற்று முப்பத்தொன்று அரசு அலுவலர்கள் என மொத்தம் நானூற்று பத்து பேருக்கு அவர்களின் சிறந்த சேவையை பாராட்டி நற்சான்றிதழ்களை ஆட்சியர் வழங்கினார். இந்த விழாவில் சரக காவல்துறை துணைத் தலைவர் தேஷ்முக் சேகர் சஞ்சய், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சந்தீஷ், மாவட்ட வருவாய் அலுவலர் சங்கரநாராயணன், கூடுதல் ஆட்சியர் திவ்யாஞ்சு நிகம், மாவட்ட வன உயிரின காப்பாளர் அகில் தம்பி, மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் ரெஜினி, ராமநாதபுரம் வருவாய் கோட்டாட்சியர் ஹஃபெபூர் ரஹ்மான், ராமநாதபுரம் வட்டாட்சியர் காளீஸ்வரன் உள்பட உயர் அதிகாரிகள், காவல்துறை உயர் அதிகாரிகள் மற்றும் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
அமைதிக்கு உலகிற்கு எடுத்துக்காட்டாயிருக்கும் விதமாக புறாக்களை பேராண்மைமிகு மாவட்ட ஆட்சியர் அவர்களும் காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களும் பறக்க விடுகிறார்கள். இப்பொழுது நமது பகுதி ஆய்வாளர் திருமதி சி ரோஸ்லெட் அவர்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு காவல்துறையின் மூன்று அணிகளும் இதோ தமது இடங்களை சென்றடைகிறார்கள். ஆசிரியர் தலைமையேற்று வழிநடத்தி வருகிறார்.
கீழக்கரை காவல் நிலையம் எல் பரமேஸ்வரி அவர்களுக்கு பாராட்டுச் சான்றிதழ் வழங்கப்படுகிறது. தேவூர்வேலி காவல் நிலையம் ஹெட் கான்ஸ்டபிள் ஆர் மேனகா அவர்களுக்கு.
அடுத்தபடியாக மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் முத்துக்கல்வன் அவர்கள் நற்சான்றிதழ் பெறுகின்றார்கள். ராமநாதபுரம் வருவாய் கோட்டாட்சியர் ஹபீபுர் ரஹ்மான் அவர்கள் நற்சான்றிதழ் பெறுகின்றார்கள். பரமக்குடி வருவாய் கோட்டாட்சியர் சரவண பெருமாள் அவர்கள் நற்சான்றிதழ் பெறுகின்றார்கள். மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் ஊரக வளர்ச்சி அன்பு செல்வி அவர்கள் நற்சான்றிதழ் பெறுகின்றார்கள். கூட்டுறவு சங்கங்களின் இணைப்பதிவாளர் ஜினு அவர்கள் நற்சான்றிதழ் பெறுகின்றார்கள். ஊராட்சி மற்றும் தணிக்கை உதவி இயக்குனர் பத்மநாபன் அவர்கள் நற்சான்றிதழ் பெறுகின்றார்கள். சான்றிதழ் பெறுகின்றார்கள். ராமேஸ்வரம் சத்துணவு பாதுகாப்பு திட்ட வட்டாட்சியர் அப்துல் ஜபார் அவர்கள் நற்சான்றிதழ் பெறுகின்றார்கள். நில எடுப்பு தனி வட்டாட்சியர் அமர்நாத் அவர் அமர்நாத் அவர்கள் நற்சான்றிதழ் பெறுகின்றார்கள். பாலகுமார் அவர்கள் நற்சான்றிதழ் பெறுகின்றார்கள். ராமேஸ்வரம் மண்டல் கமுதி தனித்துணை வட்டாட்சியர் லலிதா அவர்கள் நற்சான்றிதழ் பெறுகின்றார்கள். மங்களக்குடி வருவாய் ஆய்வாளர் பெறுகின்றார்கள். முதுநிலை வருவாய் ஆய்வாளர் அனீஸ் பாத்மா அவர்கள், இபி உறுப்பினர்
ஆமாண்ணே, வீடியோ.
முருகேசன் கிராம பெறுகின்றார்கள். கிராம பெரியசாமி அவர்கள், சாரல் அணி கிராம உதவியாளர் அவர்கள் நற்சான்றிதழ் பெறுகின்றார்கள். நற்சான்றிதழ் பெறுகின்றார்கள். விஜய் நற்சான்றிதழ் பெறுகின்றார்கள். அழகேசன் அவர்கள் மாவட்ட ஊரக ஊரக வளர்ச்சி கமுதி வட்டார வளர்ச்சி அலுவலர் ஏ வி சந்திரசேகர் அவர்கள் நற்சான்றிதழ் பெறுகின்றார்கள். அவர்கள் நற்சான்றிதழ் பெறுகின்றார்கள். அலுவலக உதவியாளர் சித்திரன் அவர்கள் நற்சான்றிதழ் பெறுகின்றார்கள். தமிழ்நாடு மாநில ஊரக அவர்கள் நற்சான்றிதழ் பெறுகின்றார்கள். உதவியாளர் வாசுகி அவர்கள் சான்றிதழ் பெறுகின்றார்கள். மருத்துவர் ஞானகுமார் அவர்கள் நற்சான்றிதழ் பெறுகின்றார்கள். மருத்துவர் ஞானவேல்ராஜ் ஞானவேல்ராஜ் அவர்கள் நற்சான்றிதழ் பெறுகின்றார்கள். மருத்துவர் யூனுஸ் அவர்கள் நற்சான்றிதழ் பெறுகின்றார்கள். திரு சுரேஷ் அலுவலக கண்காணிப்பாளர் அவர்கள் நற்சான்றிதழ் பெறுகின்றார்கள். திருமதி எஸ் பிரேமா அலுவலக கண்காணிப்பாளர் அவர்கள் நற்சான்றிதழ் பெறுகின்றார்கள். திருமதி நாகநந்தினி உதவியாளர் அவர்கள் நற்சான்றிதழ் பெறுகின்றார்கள்.
திருமதி எஸ் வெண்ணிலாதேவி உதவியாளர் பெறுகின்றார்கள். செல்வி ஐசு அவர்கள் நற்சான்றிதழ் பெறுகின்றார்கள். திருமதி நாகலட்சுமி அவர்கள் நற்சான்றிதழ் பெறுகிறார் அவர்கள் நற்சான்றிதழ் பெறுகின்றார்கள். செவிலியர் சத்யபாமா அவர்கள் நற்சான்றிதழ் பெறுகின்றார்கள். செவிலியர் மருந்தாளர்கள் பெறுகின்றார்கள். ஹலோ
இடிக்காதீங்க தலைவா.
உமா அவர்கள் நற்சான்றிதழ் பெறுகின்றார்கள்.
நல்லா தானே போயிட்டு இருந்துச்சு.
பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்புகள் வட்டார மருத்துவர் சான்றிதழ் பெறுகின்றார்கள். நற்சான்றிதழ் பெறுகின்றார்கள். தியாகராஜன் அவர்கள் நற்சான்றிதழ் பெறுகின்றார்கள். தேவிபட்டினம் அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் கண்காணிப்பாளர் ஜெயமலர் அவர்கள் நற்சான்றிதழ். திருமதி எம் சிவசங்கரி நுண்ணுயிராளர் அவர்கள் நற்சான்றிதழ் பெறுகின்றார்கள். டிஸ்ட்ரிக்ட் கோஆர்டினேட்டர் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் தமிழ் சான்றிதழ் பெற்றுள்ளார்கள்.
எதை போகிறாரு? இது மங்களசாமி எப்படி வருவார்? உங்கள் கண்ணால் போகிறாரு. வேணாம், ஏன் பேரை கூப்பிட ஆமாம், இல்லை இல்லை, முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். அவ்வளோதான் மைக்.
வசந்தி மாவட்ட உடற்கல்வி ஆய்வாளர் அவர்கள் நற்சான்றிதழ் பெறுகின்றார்கள். ராமநாதபுரம் வட்டார கல்வி உதவியாளர் பாலகிருஷ்ணன் அவர்கள் நற்சான்றிதழ் பெறுகின்றார்கள். உதவியாளர் பாண்டி அவர்கள் நற்சான்றிதழ் பெறுகின்றார்கள். நாகராஜன் அவர்கள் நற்சான்றிதழ் பெறுகின்றார்கள். தேவிபட்டினம் அரசு உடற் உடற்கல்வி ஆசிரியர் காயத்ரி அவர்கள் நற்சான்றிதழ் பெறுகின்றார்கள்.
இது போன்ற பல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. Thank you.